எபிசோட் பன்னிரண்டு, இரும்புக்கோட்டை, The Iron Fortress. YouTube. Custom Gem. நிச்சயமாக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து அன் பின்னணியில் ஆக்ஷன், சென்டிமெண்ட் மற்றும் சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த எபிசோட் பன்னிரண்டு இதோ. எபிசோட் பன்னிரண்டு, இரும்புக்கோட்டை, The Iron Fortress. காட்சி ஒன்று, கண்ணுக்குத் தெரியாத வலை, The Invisible Grid. மும்பையின் கடற்கரையோரம் அமைந்திருந்த மார்க் ஆண்டனியின் அந்த பிரம்மாண்டமான கோட்டை வெளியே இருந்து பார்க்க சாதாரணமாகத் தெரிந்தாலும், முதியவர் மாணிக்கத்தின் ஸ்கேனர் கண்ணாடிகள் வேறு கதையைச் சொன்னது. நில்லு மாணிக்கம்! முதியவர் பாட்ஷா இளம் பாட்ஷாவின் தோளை பிடித்துத் தடுத்தார். என்ன பெரியவரே? கேட் திறந்துதான இருக்கு? உள்ள போய் வெட்டிறலாம் என்று இளம் பாட்ஷா ஆவேசப்பட்டார். முதியவர் மாணிக்கம் தன் கூலிங் கிளாஸை கழற்றி இளம் பாட்ஷாவிடம் கொடுத்தார். இதை போட்டு பாரு. இளம் பாட்ஷா அதை அணிந்ததும் அதிர்ந்து போனார். அந்த திறந்திருந்த கேட் முழுக்க சிவப்பு நிற லேசர் கதிர்கள் சிலந்தி வலை போல பின்னியிருந்தன. என்னடா இது? கரண்ட் கம்பி மாதிரி இருக்கு? இரட்டை மேற்கோள் குறி. இது Thermal Laser Grid. இதில் ஒரு சின்ன ஈ பட்டா கூட அந்த இடமே சாம்பல் ஆகிடும். ஆண்டனிக்கு எதிர்காலத்துல இருந்து பெரிய சப்போர்ட் கிடைக்குது என்று முதியவர் விளக்கினார். அவர் தனது கைக்கடிகாரத்தில் டைம் பிராஸ்லெட் சில பட்டன்களை தட்டினார். ஒரு சிறிய வண்டு போன்ற ட்ரோன் பறந்து சென்று அந்த லேசர் அமைப்பை செயலிழக்கச் செய்தது. காட்சி இரண்டு, நிழல் யுத்தம், சைலண்ட் இன்ஃபில்ட்ரேஷன். இருவரும் கோட்டைக்குள் நுழைந்தனர். அங்கே நின்றிருந்த காவலாளிகள் கையில் சாதாரண துப்பாக்கிகள் இல்லை. விசித்திரமான உலோக ஆயுதங்கள் இருந்தன. இளம் பாட்ஷா தனது பாணியில் சத்தமே இல்லாமல் ஒரு தூணை பிடித்து ஏறி மேலே நின்றிருந்த காவலனை பின்னால் இருந்து தாக்கி வீழ்த்தினார். முதியவர் பாட்ஷா கீழே வந்த இரண்டு காவலர்களை அவர்களை தொடாமலே தனது கோட்டின் ஷாக்வேவ் மூலம் சுவரோடு மோத வைத்து மயக்கமடையச் செய்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டனர். நீ கத்தியில விளையாடுற, நான் காத்துல விளையாடுறேன் என்றார் முதியவர். காட்சி மூன்று, கடந்த கால காதல், தி அன்ஸ்போக்கன் லவ். கோட்டையின் நீண்ட வராண்டாவில் செல்லும் போது ஒரு அறையிலிருந்து பெண்ணின் குரல் கேட்டது. என்னை வெளியே விடுங்கடா. உங்க பாஸ் ஆண்டனி கிட்ட சொல்லுங்க. என் ஆளு வந்தா உங்க எல்லாரையும் சட்னி ஆக்கிடுவாரு. இரட்டை மேற்கோள் குறி. அது நக்மா. பிரியா. இளம் பாட்ஷா துடித்தார். பிரியா?
என்று அந்த அறையை நோக்கி ஓட முயன்றார். ஆனால் முதியவர் மாணிக்கம் அவரை தடுத்தார். முதியவரின் கண்கள் கலங்கியிருந்தன. முப்பது வருடங்களுக்கு முன் தான் காதலித்த தன் வாழ்வின் வசந்தமாக இருந்த அந்த முகம். ஆனால் இப்போது அவர் ஒரு காலப்பயணி. அவரால் அவரிடம் பேச முடியாது. விடுங்க சார். உள்ள என் பிரியா இருக்கா? இளம் பாட்ஷா திமிரினார். முதியவர் மாணிக்கம் உறுதியாகச் சொன்னார். இப்ப நாம அவசரப்பட்டா அவ உயிருக்கே ஆபத்து. நம்ம குறிக்கோள் அந்தச் சிறுவன் குட்டி. அவனை மீட்டா ஆண்டனி தானா வழிக்கு வருவான். பிரியாவை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. ஆனா இப்ப வேணாம். முதியவர் அந்த மூடிய அறைக்கதவின் ஜன்னல் வழியாக நக்மாவை ஒரு வினாடி பார்த்தார். அந்த பார்வை ஆயிரம் கதைகளைச் சொன்னது. பின்னர் மனதை கல்லாக்கிக் கொண்டு நடந்தார். காட்சி நான்கு, ஆய்வகம். The lab. அவர்கள் கோட்டையின் மைய மண்டபத்தை அடைந்தனர். அது ஒரு பழைய குடோன் போல இல்லை. அது ஒரு நவீன ஆய்வகம் போல மாற்றப்பட்டிருந்தது. நடுவில் ஒரு பெரிய கண்ணாடி கூண்டு. அதற்குள் மயக்க நிலையில் அந்தச் சிறுவன் குட்டி Satyaraj S Son மிதந்து கொண்டிருந்தான். அவனைச் சுற்றி நான்கு இயந்திரங்கள் விசித்திரமான திரவத்தை அவன் உடலில் ஏற்றிக் கொண்டிருந்தன. டேய் ஆண்டனி, குழந்தையை விடுடா! இளம் பாட்ஷா கத்தினார். காட்சி ஐந்து, மேம்படுத்தப்பட்ட ஆண்டனி. சைபாக் ஆண்டனி. இருளிலிருந்து கைதட்டல் சத்தம் கேட்டது. மார்க் ஆண்டனி ரகுவரன் வெளியே வந்தார். ஆனால் அவர் முன்பை விட வித்தியாசமாக இருந்தார். அவரது வலது கை சாதாரண கை அல்ல. அது ஒரு இயந்திர கை. ரோபோட்டிக் ஆர்ம் போல பளபளத்தது. மார்பில் ஒரு ஒளிரும் இயந்திர கவசம். வாங்க பாய்ஸ். டபுள் ஆக்ஷன் தக்காளி சட்னியா? ஆண்டனி கிண்டலாகச் சிரித்தார். உங்க பழைய பஞ்ச் டயலாக் எல்லாம் இனிமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா நான் இப்ப அப்கிரேட் அப்கிரேட் ஆகிட்டேன். இரட்டை மேற்கோள் குறி. இளம் பாட்ஷா சுட்டார். ஆனால் ஆண்டனி தனது ரோபோ கையை வைத்து தோட்டக்களை தடுத்தார். பின்னர் தரையில் ஓங்கி ஒரு குத்து விட்டார். அந்த அதிர்வில் தரை பிளந்து இளம் பாட்ஷா தூக்கி வீசப்பட்டார். முதியவர் மாணிக்கம் முன்னால் வந்தார். எதிர்கால தொழில்நுட்பம். உனக்கு இது ஆபத்து ஆண்டனி. ஆண்டனி சிரித்தார். ஆபத்தோ ஆயுதமோ, இனிமே மும்பை என்னோடது என்று சொல்லிவிட்டு முதியவர் மாணிக்கத்தை நோக்கி ஒரு பிளாஸ்மா கதிர் பிளாஸ்மா பீம் பாய்ச்சினார். முதியவர் தனது தடுப்புச் சுவரை ஷீல்ட் உருவாக்கினார். இரண்டு சக்திகளும் மோதியதில் அந்த மண்டபமே அதிர்ந்தது. அதே சமயம் கண்ணாடி கூண்டுக்குள் இருந்த சிறுவன் குட்டி கண் விழித்தான். அவன் கண்கள் சாதாரணமாக இல்லை. முழுவதும் கருப்பாக பிட்ச் பிளாக் மாறியிருந்தன. அவன் மெதுவாக கூண்டை தட்டினான். கண்ணாடி விரிசல் விடத் தொடங்கியது. திரை இருளடைகிறது. எபிசோட் பன்னிரண்டு முற்றும். அடுத்த எபிசோடில் எபிசோட் பதிமூன்று. சிறுவன் குட்டிக்கு என்ன ஆனது? அவன் ஏன் அப்படி மாறினான்? மேம்படுத்தப்பட்ட மார்க் ஆண்டனியை இரண்டு பாட்ஷாக்களும் எப்படி வீழ்த்தப் போகிறார்கள்?